வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. குரூப் 4 புதிய GK syllabus எடுத்து ஒரு குறிப்பிட்ட தலைப்புகளை செலக்ட் பண்ணி படிக்கிறது மூலமா நல்ல மதிப்பெண் வாங்க முடியும் அப்படின்ற ப்ளூ பிரிண்ட் வந்து நம்ம ஒன் பை ஒன்னா பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா முதலா வந்து பார்த்தீங்கன்னா யூனிட் 3ல சிந்துவெளி நாகரிகம், குப்தர்கள், தில்லி சுல்தான், முகலாயர்கள் மற்றும் மராத்தியர்கள் இந்த தலைப்பு மட்டும் நீங்க படிச்சா போதும், மினிமம் 4ல இருந்து 5 கேள்வி வரைக்கும் கேட்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு கடந்த 10 வருஷம் குரூப் 4 கொஸ்டினை ஒப்பிட்டு உங்களுக்கு ப்ரூஃப் காட்டியாச்சு. கண்டிப்பா எல்லாரும் பார்த்துருப்பீங்க. அதுக்கு அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா யூனிட் 5ல வந்து ஐந்தாண்டு திட்ட மாதிரிகள் ஒரு மதிப்பீடு, திட்டக்குழு மற்றும் நிதி ஆயோக் இந்த தலைப்புல மினிமம் 1ல இருந்து 2 கேள்வி கன்ஃபார்மா உறுதி அப்படின்றதுக்கும் கடந்த 10 வருஷம் குரூப் 4 கொஸ்டினை அனலைஸ் பண்ணி ப்ரூஃப் போட்டாச்சு. அப்ப இது வரைக்கும் நமக்கு வந்து பாத்தீங்கன்னா மினிமம் 5ல இருந்து 7 கொஸ்டின் வரைக்கும் நம்ம ரெடி ஆயிட்டோம். இப்ப அடுத்த நம்ம ப்ரூஃபுக்கு வந்தாச்சு, அதாவது ப்ளூ பிரிண்ட்டுக்கு வந்தாச்சு. இதுல யூனிட் 6ல வந்து பாத்தீங்கன்னா விடுதலை போராட்டத்தின் பெண்களின் பங்கு அப்படின்ற ஒரு தலைப்பு கொடுத்துருக்காங்க. கன்ஃபார்மா ஒரு கொஸ்டின் உறுதி அப்படின்றதுக்கு ஒண்ணு இல்லைங்க, 2 ஸ்ட்ராங்கான எவிடன்ஸ் நமக்கு கிடைச்சிருக்கு. அது கூடவே ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸும் உங்களுக்கு வந்து இது கூட இணைச்சிருக்கேன். மொத்தம் ஒரு 7 பக்கம் இருக்குது. இந்த 2 எவிடன்ஸ் என்ன அப்படின்றத டீட்டெயிலாக சொல்றேன், ஸ்கிப் பண்ணாம ஃபுல் வீடியோ பாருங்க. கூடவே இந்த PDF எப்படி டவுன்லோட் பண்ணணும் சொல்லி முடிச்சிடுறேன். முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. எந்தவித கோச்சிங் சென்டரும் போகாமல் வீட்லேயே ஃப்ரீ டைம்ல படித்து ஜிகேவில் நல்ல மதிப்பெண் வாங்குறதுக்காக நம்ம ப்ளூ பிரிண்ட் அப்படின்னு போட்டுட்டு வந்துட்டு இருக்கோம். கரெக்டுங்களா? அதில் நம்ம மூணாவது வந்தாச்சுங்க. மூணாவது தலைப்பு என்ன அப்படின்னு கேட்டால் யூனிட் 6ல விடுதலை போராட்டத்தின் பெண்களின் பங்கு அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இதுல புது சிலபஸ் பழைய சிலபஸ் ஒன்று இணைச்சிருக்கேன், அதை பத்தி பின்னாடி சொல்றேன். இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா கடந்த 10 வருஷம் குரூப் 4 கொஸ்டினை அனலைஸ் பண்ண முடியாது. ஏன் சார் அப்படின்னு கேட்டா 2019 வரைக்கும் இந்த தலைப்பெல்லாம் நமக்கு கிடையாதுங்க. அதாவது இதுக்கு முன்னாடிலாம் யூனிட் 8 யூனிட் 9லாம் சேர்த்துருந்தாங்க. எப்போ 2019க்கு அப்புறம் நடந்த எக்ஸாம்ல தான் யூனிட் 8 யூனிட் 9ன்னு இருந்துச்சு. அதை மாடிஃபை பண்ணி இப்போ வெறும் யூனிட் 6 வரைக்கும் நமக்கு சிலபஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ 2019லாம் இதெல்லாம் கிடையாது சிலபஸ்ல. புரியுதுங்களா? ரைட். அப்போ 2019க்கு அப்புறம் நடந்த குரூப் 4 லெவல் கொஷினை அனலைஸ் பண்ணா மட்டும்தான் இந்த யூனிட் 8 யூனிட் 9ன்னு பழைய சிலபஸ்ல இருந்தது. இப்போ யூனிட் 5 யூனிட் 6ன்னு மாறி இருக்குது. இதெல்லாம் நம்மளால ப்ரூஃப் காட்ட முடியும். சொல்றது புரியுதுங்களா? குழப்பிக்காதீங்க, சரிங்களா? அதனால நான் என்ன பண்ணியிருக்கேன், குரூப் 4 லெவல்ல நடந்த எக்ஸாம் 2024ல குரூப் 4 நடந்திருக்கு. 2023ல குரூப் 3A exam அப்படியே ஜெராக்ஸ் தான், குரூப் 4 ஜெராக்ஸ் தான். 10ஆம் வகுப்பு தரம் தான், ஒரே எக்ஸாம் தான், பாஸ் பண்ண வேலை, சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் 2022ல குரூப் 4 நடந்திருக்கு. 2022ல குரூப் 8 இந்த அறநிலையத்துறையில் நடக்கும் இல்லையா, இதுவும் குரூப் 4 லெவல் தான், 10ஆம் வகுப்பு ஸ்டாண்டர்ட் தான். 10வது படிச்சவங்க எழுதலாம். கூடவே ரெஃபரன்ஸ்க்காக இதை நம்ம எடுத்துக்கூடாது, ஒரு ரெஃபரன்ஸுக்காக 2022 குரூப் 2, 2024 குரூப் 2 எடுத்திருக்கேன். மொத்தம் 6 கொஸ்டின். இந்த 6 எக்ஸாம்லையுமே விடுதலை போராட்டத்தின் மகளிர் பங்குல இருந்து ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. அதுக்கான எவிடன்ஸை கொடுத்துருக்கேன் பாருங்க. ஃபர்ஸ்ட் எவிடன்ஸ் தான் இது, சரிங்களா? 2024 குரூப் 4ல 171வது கொஸ்டின் எடுத்து பாருங்க. அதுல தேவதாசி முறையை ஒழிப்பு சட்டம் கொண்டு வர டாக்டர் முத்துலட்சுமி அம்மையாருக்கு ஆணிவேராக இருந்த பெண் சீர்திருத்தவாதி யாரு அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு ஆன்சர் ஆப்ஷன் ஏ வந்து பாத்தீங்கன்னா மூலூர் ராமாமிர்தம் அம்மையார். அதுக்கு அடுத்ததா இங்க பாருங்க, ரெண்டாவது காமிக்கிறேன். 2022 குரூப் 4 எக்ஸாம்ல 111வது கொஸ்டின் எடுத்து பாருங்க. அதுல என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, தமிழ்நாட்டின் முதல் பெண் மருத்துவர் யாரு அப்படின்னு கேட்டிருக்காங்க. அவங்க முத்துலட்சுமி ரெட்டி. ஸோ கிட்டத்தட்ட போன கொஸ்டின் இந்த கொஸ்டின் ஒரே மாதிரி தான் இருக்குது, ஒரே நபர். அதுக்கு அடுத்ததா 2023 குரூப் 3A எக்ஸாம்ல 168வது கொஸ்டின் எடுத்து பாருங்களேன். மூலூர் ராமாமிர்தம் டேஷ் மாவட்டத்தில் பிறந்தார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. பாத்தீங்களா, இவங்களும் அதே நபர் தான் வராங்க. ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா என்ன அப்படின்னு கேட்டா மயிலாடுதுறை. ஓகேங்களா, ரைட்டு. அதுக்கு அடுத்ததா 2022 குரூப் 8 எக்ஸாம்ல வந்து 136வது கொஸ்டின் எடுத்து பாருங்க. தமிழ்நாட்டின் உப்பு சட்டங்களை மீறியதாக அபராதம் கட்டிய முதல் பெண்மணி டேஷ் ஆவார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது 10th social சயின்ஸ்ல இருக்கும், புது புக்ல. ஆப்ஷன் ஏ ருக்குமணி லட்சுமிபதி அப்படின்னு இருக்கும். கரெக்டா? இதே தலைப்புல வந்து பார்த்தீங்கன்னா 2022 குரூப் 2 எக்ஸாம் எடுத்துக்கிட்டா மெட்ராஸ் மாகாணத்தில் உப்பு சத்தியாகிரகத்தில் ஈடுபட்டு சிறைக்கு சென்ற முதல் பெண்மணி யாரு அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுவும் ஆப்ஷன் ஏ ருக்குமணி லட்சுமிபதி. இவங்க இந்த ரெண்டே ரெண்டு கொஸ்டின் தான் அந்த டாபிக்லேயே இருக்குது, வேற எதுவுமே இல்லை. இது ரெண்டுத்தையும் படிச்சுன்னா ஒன்று இதுல இருந்து கேட்டா டைரக்ட் கொஸ்டின். நீங்க போய் 10th new புக்ல எடுத்து பாருங்க, சரிங்களா? பழைய கேள்விகள் நிறைய படிக்கிறது மூலமா நமக்கு சிலபஸே கம்ப்ளீட் ஆயிடும் இந்த தலைப்பு பொறுத்த வரைக்கும். ஏன்னா திருப்பி திருப்பி அதே தான் கேட்டு வச்சிருப்பாங்க, சரிங்களா? ரைட்டுங்க. ஸோ அதுக்கு அடுத்தது 2024 குரூப் 4ல அரை கொஸ்டின் தான் கேட்டிருக்காங்க. அரை கொஸ்டின்னா அது பாருங்க, அன்னி பேசண்ட்டை மட்டும்தான் கொடுத்துருக்காங்க, அதுவும் பொறுத்துக்கு மாதிரி. பட் இதை வச்சு நம்மளால ஆன்சர் சொல்லிட முடியும். ஸோ அப்படி நம்ம அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது 10ஆம் வகுப்பு தரத்தில் நடந்த கொஷின் 2019க்கு அப்புறங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் நடந்த 10ஆம் வகுப்பு தரத்தில் நடந்த எல்லா எக்ஸாம்லையுமே விடுதலை போராட்டத்தின் மகளிர் பங்குல இருந்து ஒரு கேள்வி ரெகுலரா கேட்டிருக்காங்க அப்படின்றதுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான எவிடன்ஸ் கிடைச்சிருக்கு. இது மொதல் எவிடன்ஸ், ஓகேங்களா? நான் ரெண்டாவது எவிடன்ஸ் இருக்குன்னு சொன்னேன், ரெண்டு எவிடன்ஸ் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா? ரெண்டாவது எவிடன்ஸ் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க அப்படியே கடந்த 10 வருஷம் குரூப் 4 கொஸ்டின் எடுங்க, குரூப் 4 சிலபஸ் எடுத்து பாருங்க. பொது தமிழ்ல மொத்தம் 3 பகுதியா பிரிச்சு ஒரு 50 தலைப்புகள் கொடுத்துருப்பாங்க பழைய சிலபஸ்லாம், கரெக்டா? அதுல பகுதி ஈல தமிழ் அறிஞர்களும் தமிழ்த்தொண்டும் இருக்கும். நான் பழைய சிலபஸை பத்தி பேசுறேன், நல்லா கவனிச்சுங்க. அதுல 17வது தலைப்பா தமிழ் மகளிர் சிறப்பு அப்படின்னு சொல்லிட்டு இங்க பாருங்க, மூவலூர் ராமாமிர்தம், டாக்டர் முத்துலட்சுமி அம்மையார், வேலு நாச்சியார், சாதனை பெண்கள், விடுதலை போராட்டத்தின் மகளிர் பங்கு, பார்த்தீங்களா? சோ ஆல்ரெடி தமிழ்ல இந்த தலைப்பு இருந்துச்சு, சரிங்களா? அதே மாதிரி நீங்க கடந்த 10 வருஷ குரூப் 4 கொஸ்டின்ல தமிழ்ல போய் நீங்க பாத்தீங்கன்னா மகளிர் பத்தி ரெகுலரா ஒரு கேள்வி கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. நீங்க ஒன்றா எடுத்து போய் பாருங்க, சரிங்களா? இதுல இருக்கிற தலைப்புல இருந்து ஒரு கொஸ்டின் ரெகுலரா கேட்டுட்டு வந்தாங்க, ரைட்டு. இப்ப ஏன் சார் தமிழ்ல சொல்றீங்க அப்படின்னு கேட்டா, ஆக்சுவலி இந்த தலைப்பு இப்போ தமிழ்ல கிடையாது, நீக்கிட்டாங்க. அதை நீக்கிதான் ஜிகேல இருக்குது, புரியுதா? அப்போ இதுக்கு முன்னாடி பொது தமிழ்ல ரெகுலரா மகளிர் சிறப்பை பத்தி கொஸ்டின் கேட்டுட்டு வந்தவங்க இந்த முறை பொது தமிழ்ல இந்த தலைப்பை நீக்கினதால கண்டிப்பா ஜிகே பகுதியில ஒரு கொஸ்டின் 100% உறுதி அப்படின்றத தெளிவா தெரியுது. இப்ப புரியுதா நான் என்ன சொல்றேன்னு? ரெண்டு எவிடன்ஸ். முதல் எவிடன்ஸ் வந்து இந்த தலைப்புல ஆல்ரெடி குரூப் 4ல வந்து 2019க்கு அப்புறம் நடந்த எக்ஸாம் எல்லாத்துலயுமே மகளிர்ல இருந்து ஒரு கொஸ்டின் கேட்டுட்டு வராங்க ஜிகேல. பட் 2025ல பொது தமிழ்ல மாடிஃபை பண்ணிட்டாங்க. அப்படி மாடிஃபை பண்ணுவாங்க, பழைய சிலபஸ்ல மகளிர் சிறப்பு இருந்துச்சு, ரெகுலரா கொஸ்டின் கேட்டாங்க, அதை நீக்கிட்டாங்க. நீக்கினதால இப்ப கண்டிப்பா ஜிகேல மகளிர் சிறப்பை பத்தி ஒரு கேள்வி கேட்டே ஆகணும். அப்ப ரெண்டு ஸ்ட்ராங் எவிடன்ஸை பத்தி தெரிஞ்சதால கண்டிப்பா இதுல 1 அல்லது 2 கேள்வி கேட்க நிறையவே வாய்ப்பு இருக்கு. 2 கேள்வி கேட்பாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆக்சுவலி இதுல என்ன காரணம்னு கேட்டா, இந்த யூனிட் 6ல 20 கொஸ்டின் கேட்கறாங்களாம். 20 கேள்விக்கு இங்க சிலபஸ் இருக்கான்னு கேட்டா இருக்குது, இல்லைன்னு நான் சொல்ல. பட் திருக்குறள்ல ஒரு கொஸ்டினை குறைச்சி மகளிர் சிறப்புல ஒரு கொஸ்டின் ஏத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா தமிழ்ல அதை நீக்கிட்டாங்க. இப்போ உங்களுக்கு கான்செப்ட் தெளிவா புரிஞ்சிருச்சா? ஓகேப்பா, எப்படி பார்த்தாலும் ஒரு கொஷின் கன்ஃபார்ம்னு தெரிஞ்சுக்கிட்டோம். அப்போ இதில் ஸ்ட்ராங்காக நீங்கள் படிச்சிட்டிங்கன்னா முழு மதிப்பெண் வாங்கிட முடியும். கரெக்டாக என்னுடைய ஸ்ட்ராங் எவிடன்ஸ் உங்களுக்கு தெளிவாக புரியுதா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கொடுத்துருங்க. இது வரைக்கும் நம்ம பார்த்ததில் ப்ளூ பிரிண்டில் மினிமம் 6ல இருந்து 7 அல்லது 8 கேள்விகளுக்கு ப்ரூஃப் காமிச்சாச்சு. நீங்கள் கூடவே ட்ராவல் பண்ணிட்டு வந்தீங்கன்னா இதே மாதிரி ஜிகேவில் 75க்கு நம்மளால் 40 கேள்விகள் வரைக்கும் ப்ரூஃப் காட்ட முடியும். மற்றதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். முதல்ல 40 படிச்சிருவோம். 40 படிச்சுட்டாவே வேலை கிடச்சிரும். ஏன்னா ஜிகேவில் 40, மேக்ஸில் ஒரு 20, தமிழில் ஒரு 90 கூட்டி பாருங்க, கிட்டத்தட்ட நீங்கள் கிட்ட போயிடுவீங்க. அப்புறம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வேற என்னென்ன படித்து நல்ல மதிப்பெண் வாங்கலான்றத அப்புறம் டிஸ்கஷன் பண்ணிப்போம். சிறுதுளிதான் பெருவெள்ளமாகும், அதை ஞாபகம் வச்சுங்க. சரிப்பா, இந்த PDF எப்படி டவுன்லோட் பண்ணுறது? ஒன்றும் இல்லைங்க, கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்தால் Telegram குரூப்புக்கு 2 லிங்க்கும் WhatsApp சேனலுக்கு ஒரு லிங்க்கும் கொடுத்துருப்பேன். ஏதாவது ஒரு குரூப்பில் ஜாயிண்ட் ஆகிடுங்க. ஏன்னா நம்ம டெஸ்ட் நோட்ஸ் எல்லாம் அதில் தான் ஷேர் பண்ணிட்டு வரோம். ஆக்சுவலி இப்போ என்னென்னா, இப்போ ஜிகேக்கு எப்படி கொடுக்குறோமோ அதே மாதிரி தமிழுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம புதுசாக ஒரு பிளான் போட்டிருக்கோம். யூனிட் 3ன்னு இருக்கும் பொது தமிழில். அதில் ஒரு 15 கேள்வி கேட்குறான்றாங்க. அது ஒரு 10 நாளில் முடிக்கிற மாதிரி ஒரு ஸ்டடி பிளான் போட்டு டெஸ்ட் ஓடிட்டு இருக்கு. ஸோ இதாக கூட அதையும் படிச்சிட்டிங்கன்னா ஈஸியாக நம்ம தமிழ்லையும் கூடவே கொண்டு வந்துடலாம். அதுக்கு நீங்கள் Telegram குரூப்பில் ஜாயின் ஆகிடுங்கன்னு சொல்ல வரேன். புரிஞ்சுச்சா? ரைட்டு. இப்போ அப்படியே Telegram குரூப்புக்கு கீழே வந்தீங்கன்னா PDF அப்படின்னு எழுதிருக்கும். PDFன்னு எழுதிருக்குங்க. அங்கே ஒரு லிங்க் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணால் நம்ம வெப்சைட் போகும். நம்ம வெப்சைட் போனால் ஒன்றும் இருக்காது, 2 விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோட் here அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணால் ஒரு 15 செகண்ட் வெயிட் பண்ணுங்க. அங்கேயே டைமர் ஓடும். 15, 14, 13. 15 செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் வரும். அதை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆகிடும். கொடுத்த தகவல் கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நீங்கள் ஒரு லைக்கோ உள்ளது ஒரு கமாண்டோ பண்ணீங்கன்னா எங்களுக்கு ஒரு பூஸ்டப்பாக இருக்கும். கட கட கடன்னு டீம் வந்து ஒரு 40 கொஸ்டின் வர மாதிரி ப்ளூ பிரிண்ட் ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ அதனால் நீங்கள் வீடியோ பார்க்குற மாதிரி ஒரு லைக்கையோ அப்புறம் ஒரு கமாண்டியோ பண்ணிட்டு போயிடுங்க. காசு பணம் கேட்கல. Bye brother and sister.